பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு யூனிக் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ரெட் கில்லிஸ் இணைந்து நடத்தும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை கரும்புக்கடை ஆசாத் நகர் மைதானத்தில் நடத்தியது. இப்போட்டியானது ஜனவரி 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. துவக்க விழாவில் காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் மற்றும் CCADA செயலாளர் யு.கே உமர் கத்தாப் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து முதல் போட்டிக்கு டாஸ் செய்து போட்டியை துவக்கி வைத்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை ஆசாத் நகர் மைதானத்தில் முதன்முறையாக மின்னொளியில் இரவு நேரத்தில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியின் முக்கிய நோக்கம் கோவை மாவட்டத்தில் போதைப் பொருள் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்காகவும், சிறார்கள், மாணவர்கள் மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் இப்போது நடத்தப்படுகிறது. இதுபோன்ற போட்டிகள் பல்வேறு இடங்களில் நடைபெற வேண்டும் என தெரிவித்தார். இதில் 10 ஓவர் டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் 64 அணிகள் பங்கு பெற்றன. போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 50,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 25,000, மூன்றாம் பரிசாக 12,000 மற்றும் நான்காம் பரிசாக 5,000 ரூபாயும் வழங்கப்பட உள்ளது.
நான் முன்னாடி போய்க்கிறேன்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பொங்கலை முன்னிட்டு இந்த கோவை மாநகரில் யூனிக்யூ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நடைபெறக்கூடிய 64 டீம்களை கொண்ட கிரிக்கெட் போட்டியானது இங்கே மிகச்சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த போட்டியுடைய நோக்கம் ட்ரக் ஃப்ரீ கோவை, கோயம்புத்தூரில் மதுவையும் போதையும் ஒழித்தே ஆகணும் என்ற நோக்கத்தோடு நண்பர்களெல்லாம் சேர்ந்து இந்த ட்ரக் ஃப்ரீ கோவையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துகிறாங்க. இதில் நான் யூகே உமர் கத்தாப், காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மைத்துறை கோவை மாநகர மாவட்டத்துறை தலைவர், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சுருக்கேன்.
இது மாதிரியான நிகழ்ச்சி கோவையில் அனைத்து இடங்களிலும் நடைபெற வேண்டும். இந்த நிகழ்ச்சி மூலமாக சிறார்களையும் மாணவர்களையும் இன்னும் இந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய அனைவரையும் பாதுகாப்பதற்கு இது மாதிரியான விளையாட்டுப் போட்டிகள் மிகவும் ஏதுவாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அனைத்து இடங்களிலும் நடத்தப்பட வேண்டும். இதன் மூலம் மக்கள் போதையின் பக்கமே செல்லாமல் பாதுகாப்பதற்கு ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும் என்று தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நடத்துனர்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.